ஏங்க?
பொறுமையாவே வர மாட்டேடி நீ.
கோபத்தை விடுங்க. இந்த சேலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஓகேவா? இதைத்தான் நான் கட்டிக்கிட்டு வர போறேன்.
சாரி எல்லாம் ஓகே தான், எதுக்கு கட்டிட்டு வர போற?
யோ, நீ தானே சொன்ன அக்டோபர் மாசம் 5ஆம் தேதி விழுப்புரத்துல கலைஞர் அறிவாலயத்துல சாயந்தரம் 3 மணில இருந்து 8 மணி வரைக்கும் பெரிய அவார்டு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு. அதுக்கு தான் கட்டிட்டு வரலாம்னு இருக்கேன்.
பெரிய அவார்டு ஃபங்க்ஷன் இல்ல, பிரம்மாண்டமான award function Swan digital award நடத்த போறாங்க. இதை நடத்த போறது யார் தெரியுமா? சென்னை சேர்ந்த ஷாலினி அவர்கள் தான். இது அவங்களுக்கு 4வது அவார்டு ஃபங்க்ஷன்.
ஓ.
சீஃப் கெஸ்ட் யார் தெரியுமா? <laughs> சின்ன திரை புகழ் தேவி பிரியா அவர்கள் தான். இதுக்கே வாய் பொளந்தா எப்படி? இன்னும் பொளக்க வேண்டி இருக்குது.
இதுக்கு மேல பழக்க முடியாது.
ஏய், சொல்றதை கேளு. நம்ம விஜய் டிவி புகழ் அறந்தாங்கி நிசா, நாஞ்சில் விஜயன் இவங்களும் கலந்துக்கிறாங்க.
ஓ.
கலந்துக்கிறது மட்டும் இல்லடியே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறதே அவங்க தானா, பாத்துக்கயேன்.
Title sponsor the Chennai Silks, Sri Kumaran Thangamaligai, Villupuram மற்றும் புதுச்சேரி. Powered by CPGS Tours and Travels, Villupuram. Associated sponsor RK Motors and Hero MotoCorp, Villupuram.
ஏங்க, என் ஃப்ரெண்டுகள் இதுல கலந்துக்கணும்னா என்னங்க பண்றது?
சிம்பிள், ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓ, புக் பண்ணுவாங்களா? பண்ணுவாங்க பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஐயோ, தேவி பிரியா, அறந்தாங்கி நிசா, ஐயோ, ஊரு கண்ணே அவங்க மேலதான் இருக்கும்.
ஊரு கண்ணே அவங்க மேல இருந்தாலும் ஒண்ணு ரெண்டு கண்ணு என் மேல இருக்கும்.
ஒண்ணு ரெண்டு கண்ணா?
ஒண்ணு நீனியா, ரெண்டு உன் கண்ணியா.
அதானே, என்னை மாதிரி கண்ணு கட்டவே உலகத்துல எவன் இருப்பேன்? ஒண்ணு இல்ல, போங்க போங்க, மறந்துடாதீங்க. அக்டோபர் 5 கலைஞர் அறிவாலயம் விழுப்புரத்துல சாயந்தரம் 3 மணிக்கு பாப்போம்.
இந்த முகர கட்டி நேர்ல பார்க்கலாம் வாங்க.